நீலகிரி மாவட்டம் உதகை தோட்டக்கலை வளாகத்தில் மாவட்ட தொழில் மையம் தொழில் முனைவோருக்கான கடன் வழிகாட்டுதல் முகாம் நடைபெற்றது. புதிதாக வியாபாரம், சேவை மற்றும் உற்பத்தி தொழில்கள் தொடங்க ஆர்வமுள்ள தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் அவர்களுக்கு தேவையான கடன் வசதியினை வங்கிகள் மூலம் ஏற்படுத்தி தரும் வகையிலும் மாவட்ட அளவிலான இந்த முகாம் நடைபெற்றது. முகாமை மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி துவக்கி வைத்து சுயதொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்களிடம் நீலகிரி மாவட்டத்தில் செய்யக்கூடிய தொழில்கள் குறித்தும் அவற்றிற்கேற்ற கடன் திட்டங்கள் மற்றும் வழங்கப்படும் மானியம் குறித்தும் எடுத்துரைத்தார். பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், பாரத பிரதமரின் உணவு பதப்படுத்தும் சிறு குறு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தும் திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் உள்ளிட்ட 5 அரசு மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்களின் கீழ் தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து கடன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வங்கியின் மூலம் மானியத்துடன் கூடிய கடன்கள் வழங்கப்பட்டது. மேலும் தேயிலை தூள் தயாரித்தல், சாக்லேட் தயாரித்தல், வரிக்கி தயாரித்தல், கேரட் கழுவும் இயந்திரம் அமைத்தல், ஆட்டோமொபைல் பணிமனை உள்ளிட்ட தொழில்கள் தொடங்க மாவட்ட தொழில் மையம் மூலம் 40 பயனாளிகளுக்கு ரூபாய் 4.98 கோடி கடன் ஒப்பளிப்பு ஆணைகளும், மகளிர் திட்டம் சார்பில் 10 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.19 கோடி கடனுதவியினையும் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்சினி அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் பல்வேறு வங்கிகள் மூலம் அரங்குகள் அமைக்கப்பட்டு வேலைவாய்ப்பு உருவாக்கும் கடன் திட்டங்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான திட்டங்கள் தொடர்பான தகவல்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொழில் மைய பொது மேலாளர் சண்முக சிவா, மகளிர் திட்ட இயக்குநர் காசிநாதன், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் சசிகுமார் மற்றும் தாட்கோ மேலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமில் சுயதொழில் செய்ய ஆர்வம் கொண்ட ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
இன்னைக்கு வந்து இந்த காமன் கிரெடிட் ஃபெசிலிட்டேஷன் டிரைவ், இந்த டிரைவ் வந்து மூலம் கடன் வழிகாட்டுதல் முகாம் நடத்தியிருக்கோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நடக்குது. இதன் நோக்கம் என்னன்னா, நம்ம புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு எங்கள் மாவட்ட தொழில் மையம் மற்றும் தாட்கோ மற்றும் இதர அரசு துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் அவங்க தகுதியான திட்டங்களில் விண்ணப்பிக்க வச்சு அவங்களுக்கு வங்கி மூலம் மானியத்துடன் கூடிய கடன் பெற்று அவங்கள தொழில் ஒரு சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து நாங்கள் நிறையா என்கொயரிஸ் வந்து நாங்கள் வந்து வந்திருக்கு. இந்த கூட்டத்தில் நம்ம மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் 5 கடன் திட்டங்களில் 60 பயனாளிகளுக்கு ரூபாய் 4.74 லட்சம் கோடி மதிப்பிலான கடன்கள் தரப்பட்டுள்ளன. அதே மாதிரி மகளிர் திட்டம் மூலம் 10 குழுக்களுக்கு 119 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டம் எனக்கு தெரிஞ்ச இந்த கூட்டத்தின் வாயிலாக மேலும் நிறைய விண்ணப்பங்கள், கடன் விண்ணப்பங்கள் வந்து தொழில் துவங்க நாங்கள் வந்து வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த மீட்டிங் வச்சுருக்கோம். நம்ம கொடுக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட குறியீடினை அனைத்து திட்டங்கள் மற்றும் ஆண்டு கடன் திட்டங்களையும் வந்து எய்தணுங்கிறதுக்காக தான் இந்த சிறப்பாக கூட்டங்கள் நடத்தி நம்ம தொழில் முனைவோர்களை கண்டறிந்து அவங்களுக்கு கடன்கள் வாங்கி தரோம் சார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.